காக்கும் கரம் கொண்ட கருணை விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி ஆறாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். முடிசூட்டு விழா நடத்த மன்னனது அனுமதியை வேண்டி சுமந்திரன் பேசி முடித்த உடனேயே இருண்ட வானமும் இயற்கையும் வானத்தின் நட்சத்திரங்களும் அவ்விழா இன்று நடக்காது என்னும் பொருள்பட தமது தோற்றக் காட்சிகளால் சுமந்திரனுக்கு அறிவித்தல். பாடல் எண் நானூற்றி ஏழு. என்றமைச்சன் சொல்கையிலே இருள் வானும் கருத்ததுவே, துன்பத்தின் நாள் வந்தே தோன்றிடவும் மறுத்ததுவே, நின்றங்கே வான் பேச நெடும் பற்கள் தெரித்தனவே, தென்பட்ட வான்பற்கள் திகழ் விண்மீன் தரித்தனவே. இதுவே அந்த நானூற்றி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்றமைச்சன் சொல்கையிலே இருள் வானும் கருத்ததுவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். அமைச்சன் சுமந்திரன் தயரத மன்னரை துயில் எழ வைக்கவும் அவரது ஆணையினை பெறவும் முயற்சி செய்கையிலே ஏற்கனவே கதிரவன் எழாத நிலையில் அந்த அதிகாலையின் இருள்வானம் மேலும் சற்று அதிகமாகவே இருண்டு கருமையுற்று காட்சியளித்தது. துன்பத்தை தரப்போகும் நாள் என்று அறிந்து அந்த வானம் அந்த நாளை வரவேற்க விரும்பாமல் தான் கொண்ட துன்பத்தை வெளிப்படுத்தியதன் காரணமாக அந்த வெளிப்பாடு அந்த வானத்தின் முகத்திலே தோன்றியதால் அவ்வானம் மேலும் கருமையுற்று தோன்றியது. துன்பத்தின் நாள் வந்தே தோன்றிடவும் மறுத்ததுவே. அந்த வானத்தின் துன்பம் அவ்வாறு கருமை நிறமாய் வெளிப்பட்ட காரணத்தால் அதை கண்ட அந்த துன்பத்தை தரப்போகின்ற அந்த நாளும் கூட வெளியே வந்து தோன்றுவதற்கும் தயங்கி போய் அதுவும் கூட தான் வெளிப்படுவதற்கு மறுப்பினை வெளியிட்ட வண்ணம் காட்சியளித்தது.
நின்றங்கே வான் பேச நெடும் பற்கள் தெரித்தனவே. தான் கொண்ட துன்ப நிலையை அங்கே மேலே நின்ற வண்ணம் அந்த வானம் பேசியது. அப்போது அந்த வானம் கொண்ட நீண்ட பற்களும் கூட வெளியே தெரித்து வயதான வானம் கொண்ட சினத்தின் வெளிப்பாட்டினால் அதன் பற்களும் தெரித்து கீழே விழுந்து சிதறியது போல் காட்சியளித்தது. தென்பட்ட வான்பற்கள் திகழ் விண்மீன் தரித்தனவே. அவ்வாறு தெரித்து சிதறிய வானத்தின் பற்களை கண்ட அந்த வானத்தின் விண்மீன்கள் யாவும் உடனேயே அந்த பற்களை எடுத்து தாம் அணிந்து கொண்டன. அவ்வாறு வானத்தின் பற்களை தாம் அணிந்து கொண்டதால் அந்த விண்மீன்கள் மேலும் பொலிவுற்று தோன்றி பகல் இன்னும் தோன்றவில்லை என்ற காட்சியை மேலும் உறுதிப்படுத்தும் வண்ணமாய் வானில் விண்மீன்கள் அளிக்கும் மெல்லிய இரவின் ஒளியை சற்றே வீசின. மொத்தத்தில் அந்த துன்பத்தை தரப்போகும் நாளின் வரவினை அந்த வானமும் அது வெளிப்படுத்திய இரவும் விண்மீன்களும் ஏன் அந்த நாளுமே கூட விரும்பவில்லை என்பதை அந்த வானத்தின் இயற்கை வெளிப்படுத்தியது. இதுவே நானூற்றி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.